ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேஸ் இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக ஒரு க்ளோ ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம பண்ணிடலாம். கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணிடலாம். நான் இதை வந்து ரெடி பண்ணி என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு என்னுடைய ஃபேஸோட ரிசல்ட் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டிடுங்க. எப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிக்கோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது அதுக்கு வந்து நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இந்த வெந்தயத்தை தான் பயன்படுத்த போகிறோம் ஃபேஸ் பேக்குக்கு. இந்த வெந்தயத்தை நம்ம ஊற வைக்காமல் இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு அந்த வறுத்த வெந்தயத்தை நம்ம பொடிச்சு எடுக்க போகிறோம். அந்த மாதிரி பொடிச்சு எடுத்த வெந்தயம் தான் இந்த வெந்தயம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக நமக்கு ஒரு பவுடராக கிடைக்கும். நீங்கள் வறுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பொடி கிடைக்கும். அப்படியே உங்களால் முடியாது அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட ஒரு பேக்கெட் வாங்கி இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே ஒரு உங்கள் முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஃபேஸ் பேக் எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு இந்த வெந்தய பொடியை எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். என்னுடைய ஃபேஸுக்கு மட்டும் இதை நான் அப்ளை பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இதை தாராளமாக நீங்கள் நெக்குக்கும் பயன்படுத்தலாம். நெக்கில் நம்ம செயின் போட்டு போட்டு ரொம்ப பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கும். அதை கூட நல்லா ரிமூவ் பண்ணிடும். இப்போ அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் நேச்சுரல் ஆலோவேரா இருந்தால் கூட தாராளமாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர்லெஸ் ஆலோவேரா ஜெல் வந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் ஆயில் தான். நீங்கள் பாதாம் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பாதாம் ஆயிலை சேர்க்கலை, இன்றைக்கி வந்து மில்க் ஆட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன் நான் வந்து பாதாம் ஆயிலுக்கு பதிலாக ரா மில்க் வந்து ஆட் பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் மில்க் வந்து எல்லார் வீட்லேயும் நமக்கு எப்பயுமே இருக்கும். அதனால் அந்த மில்கை வந்து ஆட் பண்ணி இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பாதாம் ஆயில் இருந்தால் கண்டிப்பாக அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க மில்க் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள்.
ஏன்னா வெந்தயம் வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக அப்படியே உங்களுக்கு ஊறிடும் இல்லையா, அதனால நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும். சூப்பரான க்ரீம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஃபேஸ் பேக்காக நம்ம ஃபேஸில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ என்னுடைய ஃபேஸில் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம அப்ளை இந்த ஃபேஸ் பேக்கை இப்போ என்னுடைய ஃபேஸில் தான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிட்டு என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறமேட்டு இந்த மாதிரி பேண்ட் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் தலையை தூக்கி கட்டிட்டு இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரஷ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக இருக்கிற மாதிரி உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்கும். ஏன்னா வெந்தயம் வந்து நமக்கு வழுவழுப்பு தன்மை உடையது இல்லையா, அதனால் அப்படி தான் இருக்கும். ஆனால் நல்லா நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக தான் இருக்கும். நான் ஃபேஸுக்கு மட்டுமே அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு. நெக்லெல்லாம் சேர்த்து அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா பிரைட் ஆகும். நீங்கள் செயின்லாம் போட்டு போட்டு இந்த கழுத்து பகுதியில் நிறைய பிளாக் ஆகிடும். அந்த இடத்துலாம் நல்லா டீப்பாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் மில்க்குக்கு பதிலாக பாதாம் ஆயில் அல்லது கோகோனட் ஆயில் கூட நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்ணுக்கு அடியிலலாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. சாஃப்டாக இருக்கிறதுனால தாராளமாக இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். 10 to 20 minutes அப்படியே விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஜென்டலாக ஒரு மசாஜ் பண்ணிட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம 20 மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டோம். இப்போ லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நம்ம தேய்க்கக்கூடாது, லைட்டாக மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க.
இந்த ஃபேஸ் பேக் வந்து நல்லா நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதும் இல்லாமல் நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா ப்ரைட்டாக இருக்குது. அது ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக நல்லா ப்ரைட் ஆகணும் ஃபேஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 டைம்ஸ் மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும். உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட் ஆகிடும். வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்லை. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட் ஆகிட்டு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் நெக்குக்கும் காதுக்கும் கூட சேர்த்து அப்ளை பண்ணும்பொழுது பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரே ஒரே கலரில் நமக்கு ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.